சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இப்போ சில பேர் வந்து காணாமல் போயிடுவாங்க. அவங்க எங்கே இருக்காங்கங்கிறதே வந்து பல வருஷங்களாக அவங்க குடும்பத்தாருக்கே தெரியாது. குழந்தைகளுக்கு இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, ஏன் சொத்து பத்துகள் கூட இருக்கும். அப்படி பல வருஷமாக காணாமல் போனவங்கள் அப்படிங்கிறத ஒரு கேட்டகரியில் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சாட்சிய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பழைய பிரிவு நூற்றி எட்டு, புது பிரிவு நூற்றி பதினொன்று, இந்த ரெண்டு சட்டத்திலையும் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் தொடர்ந்து ஏழு வருஷத்துக்கு மேலே காணாமல் போயிட்டாங்க, அவரை பற்றி எந்த விதமான ஒரு செய்திகளும் வந்து அவங்க குடும்பத்தாருக்கோ அல்லது இந்த உலகத்திற்கோ தெரியாமல் போனால் அவர்கள் இறந்து விட்டதாக கருதப்படுவார்கள் அப்படின்னு சாட்சிய சட்டம் கூறுதுங்க. இப்போ இவங்களுக்கு சொத்து பத்து இருந்தால் அவங்க வாரிசுகள் அடையணும் இல்லையா, அதுக்கு வாரிசு சான்றிதழ் வேணும் இல்லையா? அந்த வாரிசு சான்றிதழை எப்படி பெறுவது என்பது பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்திலே ரெண்டாயிரத்தி நாலு சிடிசி வால்யூம் அஞ்சு பக்கம் தொண்ணூற்றி ஒம்போதில் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ரொம்பவும் ஒரு உபயோகமான முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து கூறுறாருங்க. இந்த வழக்கில் வந்து அந்த காணாமல் போனார் பார்த்தீங்களா, அவருடைய குடும்பத்தார் வந்து இந்த வாரிசு சான்றிதழுக்காக அவருடைய சொத்தை அடைய வேண்டி அவர்கள் விண்ணப்பிக்கிறாங்க. யாருக்கிட்ட? வருவாய்த்துறையினரிடத்திலே, தாசில்தார்கிட்ட விண்ணப்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, அவர் காணா போயிட்டாருன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா நாங்க எப்படிங்க நம்புறது? நீங்க போய் நீதிமன்றத்தில் போய் இவர் இத்தனை வருஷமா காணா போயிட்டாரு அப்படின்னு ஒரு விளம்புகை பரிகாரம் ஒன்று கேட்டு அப்படி ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது வந்து நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று போடுறாங்க. அந்த ரிட் பெட்டிஷனில் தான் இந்த தீர்ப்பை நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வழங்குகிறார்கள். இப்போ ஒருத்தர் வந்து ஏழு வருஷத்துக்கு மேலே காணா போயிட்டாங்க அப்படின்னு வந்து இந்த விளம்புகை பரிகாரத்தை வந்து நீதிமன்றம் வழங்க முடியாது. ஏன்னா அந்த விளம்புகை பரிகாரம் அப்படிங்கிறது ஒருத்தர் ஒரு விஷயத்தை எனக்கு சொத்துல பங்கு இருக்கு அப்படின்னு சொன்னார்னா, இன்னொருத்தர் பங்கு இல்லைன்னு சொன்னார்னா பங்கு இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு விளம்புகை பரிகாரம் சொல்லலாம். அதே போல ஒருத்தருக்கு பாதையில ரைட் இருக்குன்னு ஒருத்தர் கிளைம் பண்றாரு, இன்னொருத்தர் வந்து உனக்கு பாதையில ரைட் இல்லைன்னு சொல்றாரு. அப்ப அந்த விளம்புகை பரிகாரத்தை நீதிமன்றம் சொல்ல முடியும். இப்ப இந்த நாட்டில் ஒருத்தர் காணா போயிட்டாரு, பல வருஷங்களா அவர் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்னு விளம்புகை பரிகாரம் கோரவும் முடியாது, நீதிமன்றம் வந்து அதுக்கு ஒரு தீர்ப்பும் சொல்ல முடியாது. அதனால இப்படி நடக்காத ஒரு விஷயத்தை போய் நீங்க பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்னு மக்களை அலக்களிக்க கூடாது. ஆகவே அந்த வாரிசுகள் யார் என்பதை அவர் உண்மையிலேயே காணாம போயிட்டாரா அப்படின்னு விசாரிச்சு அந்த வாரிசு சான்றிதழை வழங்கணும். இப்போ ஒருவேளை அவர் காணா போயிட்டாரு, ஆனால் இறந்து போயிட்டாருன்னு ஒரு முடிவுக்கு வராமல் அவங்க மனைவி வந்து அவருக்காகவே காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சூழல் இருந்ததுன்னா அது சென்டிமெண்டல் விஷயமுங்க. அப்போ என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரி இத்தனை வருஷமாக தன்னுடைய கணவர் காணா போயிட்டாருன்னு அந்த காணா போனவர்களுடைய மனைவி கிட்ட ஒரு அஃபிடவிட், ஆணை உறுதி ஆவணம் வாங்கிக்கிட்டு நீங்கள் விசாரித்து அதுக்கப்புறம் வாரிசு சான்றிதழ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வழங்கியிருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.